இன்னைக்கு நம்மளால கொடி ஏத்தவே முடியல. ஆனா வருகிற அந்த 2026ல நம்மளோட கோட்டையில அந்த கொடி பறக்கணும்.
வெற்றி கழகமாச்சு. நாளைக்கு 2026ல தளபதியை முதலமைச்சர் ஆக்காம இருக்க மாட்டோம்.
தரும்படி.
இன்னைக்கு நம்மளால கொடி ஏத்தவே முடியல. ஆனா வருகிற அந்த 2026ல நம்மளோட கோட்டையில அந்த கொடி பறக்கணும். அதுக்குரிய வேலையை நாம பார்க்கணும்.
லட்சக்கணக்கான ஜனங்கள் கொன்று குவிக்கப்பட்டனர்.
இப்ப தமிழக வெற்றி கழகமாச்சு. நாளைக்கு 2026ல தளபதியை முதலமைச்சர் ஆக்காம இருக்க மாட்டோம். இது கண்டிப்பா நடக்கும். ஏற்கனவே இப்ப ஆண்ட கட்சி ஆளுற கட்சி எல்லாம் தளபதியை பார்த்து பயந்து போகுது. எங்களை ஒரு கொடி ஏத்த விட மாட்டேன்றாங்க திருவள்ளூர்ல, பூந்தமல்லியில. கேட்டா இங்க பர்மிஷன் வாங்க, அங்க பர்மிஷன் வாங்கிட்டு வா, எங்க போ அங்க போ. ஏன் எங்களை பார்த்து அந்த பயம்? தளபதியை பார்த்து ஏன் பயம்? ஏன் பயப்படுறீங்க தளபதியை பத்தி? ஆண்ட கட்சியும் கேட்கிறேன், ஆளுநர் கட்சியும் கேட்கிறேன், ஏன் பயப்படுறீங்க தளபதியை பத்தி? தளபதியை விடுங்க ஃப்ரீயா, மக்களுக்கு நல்லா செஞ்சு போவாரு. ஏன் 40 வருஷம் 50 வருஷம் நீங்க தான் ஆகணுமா? வேற யாரும் வரக்கூடாது தமிழ்நாட்டுல? ஒரு வாய்ப்பு கொடுங்க எங்க தளபதிக்கு. 2026ல அவரை முதலமைச்சர் ஆகணும். இதுதான் நம்ம கொள்கை, இதுதான் நம்ம கொள்கை.
இந்த வயசானவங்க எல்லாம் கொஞ்சம் சேர்ல உட்கார்ந்து.
பின்னாடி ஏத்தணும், பின்னாடி ஏத்தணும்.
ஒண்ணு போனா போனா போனா.
மேல மேல மேல.